திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருமந்திரம் வருடத்திற்கு ஒரு திருமந்திரமாக 3000 வருடத்திற்கு 3000 திருமந்திரங்கள் அருளி செஞ்சிருக்கிறார். அதில் திருமந்திரமும் அதற்குரிய பொருள் விளக்கமும் இந்த பதிவில் பார்க்கலாம். திருமூல நாயனார் 63 நாயன்மார்களில் ஒருவர், 18 சித்தர்களில் ஒருவர். யாவர்க்குமாம் இறைவருக்குரே பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்குரே வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போதொரே கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறருக்கே இன்னுரைதானே. இதற்குரிய பொருள் விளக்கம் பார்த்தீங்கன்னா, யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை. சிவபெருமானுக்கு எல்லாராலையும் முடிஞ்சது ஒரு பச்சிலையை சாத்தலாம். அந்த பச்சிலை வில்வலையா இருந்தா சிறப்பு. வில்வ இலை ஒரு இலை 1000 மலர்களுக்கு சமம். வில்வ இலை எல்லாம் காட்டி ஒரு கிழுவ இலை, ஒரு நொச்சி இலை, இது போல பஞ்ச வில்வங்களா சொல்லக்கூடிய நம்ம ஒரு இலைகளை சிவபெருமானுக்கு தான். அது எல்லாராலையும் முடிஞ்சது. ஏழையாலையும் முடியும், பணக்காரனாலையும் முடியும். அதனால் யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை முதல் வரி. யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை. எல்லாராலையும் முடிஞ்சது ஒரு வாய் புள்ளையாவது பசுக்கு கொடுங்கிற. பசு சிவபெருமானுக்கு பஞ்சகவியங்களை கொடுக்கக்கூடியது அபிஷேகத்துக்கு. அப்படிப்பட்ட புனிதமானது. 33 கோடி தேவாதி தேவர்கள்ல வசிக்கக்கூடிய இடமாக பசு உள்ளது, தெய்வீகமானது. அப்படிப்பட்ட பசுக்கு ஒரு வாய் புள்ளவதாக கொடுக்கணும். பஞ்சமாபாதங்களை தீர்க்கக்கூடியது பசுதான். இப்ப பசுக்கு ஒரு வாய் புள்ள கொடுத்தா நமக்கு நல்பலன் கிடைக்கும். அதான் பசுக்கு ஒரு புள்ள கொடு, ஒரு வாய் புள்ள கொடுங்கிறார் திருமூல நாயனார். யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி. நம்ம உண்ணும் போது ஒரு கைப்பிடி உணவாவது யாருக்காச்சும் கொடு, வறியவர்களுக்கு, ஏழைகளுக்கு, எளியவர்களுக்கு கொடு அப்படிங்கிற. அதான் பார்த்தீங்கன்னா மந்திரங்கள்ல சிறந்தது காயத்ரி, மாதங்கள்ல சிறந்தது மார்கழி, திதிகள்ல சிறந்தது துவாதசி திதி, தானங்களை சிறந்தது அன்னதானம். அப்படிப்பட்டது இந்த அன்னதானம். அதனால ஒரு பிடி உணவையாச்சும் வறியவர்களுக்கு எளியவர் கொடு. யாவர்க்குமா பிறருக்கு இன்னுரை தானே அப்படின்னு நாலாவது வரி. இல்லை என்று சொல்லக்கூட மற்றொரு இடத்துல இனிமையா சொல்லு அப்படிங்கிற. இன்னுரை பேசு, தகாத சொற்களா கோபத்தோட கடுஞ்சொல் பேசாத அப்படிங்கிற. திருச்சிற்றம்பலம்.